உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. ஜூன் 12ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஜூலை 6ஆம் தேதி தான் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி முடியுது. இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு வராங்க. அப்ப அந்த மிதுன ராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் ஆப்பட்டது மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோ பார்க்கிறோம். அப்ப அந்த மிதுன ராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான், அந்த மிதுனம் சுக்கிர பகவான் ஆப்பட்டது மிதுனத்துக்கு வரான்னா அந்த மிதுனத்துடைய அதிபதி புதன் பகவான். அந்த அதிபதியும் அந்த புதனும் அந்த இடத்துலயே இருக்கிறாரு. அங்க கூட சூரியனும் இருக்கிறாங்க. அப்ப நீங்க போய் நின்ன ஸ்தானாதிபதி புதன் ஆட்சியாக இருக்கிறாங்க. அப்போ இந்த மாசம் முழுவதும் புதன் அங்கே ஆட்சியாக இருப்பாரு. அப்போ உங்களுடைய 3 8க்குரிய கிரகம் சுக்கிர பகவான் 4ஆம் இடத்தில் இருப்பது எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுடைய சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப அந்த சுகஸ்தானத்துல இருக்கும்போது கண்டிப்பாக மீன ராசிக்காரங்களாகப்பட்டது, இந்த குருவுடைய ஆதிக்கம் படைத்தவர்களாகப்பட்டது, இப்போ இந்த ஏழரை சனியுடைய பிடியில் சிக்கி நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்குது. பிரஷர், சுகர், வயிற்று வலி, கால் வலி, முட்டிக்கால் வலி, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து அவங்க வேலைக்கு போகக்கூடிய நேரத்துல வேலைக்கு போக முடியல, பிசினஸ் பார்க்க வேண்டிய நேரத்துல பிசினஸ் பார்க்க முடியல, இதனால அவதிப்பட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துக்கு போனது, அங்கே 4ஆம் இடத்துல புதன் ஆட்சியாக இருப்பது மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு சிறப்பான யோகம். அது போக உங்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலமே வந்தாச்சு மீன ராசிக்காரங்களுக்கு. எப்படின்னா, நீங்க இப்ப வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு டென்ஷன் இருக்குது, ஒரு குழப்பமா இருக்குது, அங்க வேலைக்கே போக முடியாத சூழ்நிலை இருக்குது, நான் வேலையை விட்டு நின்னுடலாமா அப்படிங்கிற குழப்பம் வந்துட்டு இருக்குது. அந்த குழப்பத்திலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு வந்தாச்சு. இது போக நீங்க யார் யார் எல்லாமே மீனராசியில பிறந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ, கலைத்துறையில் இருக்கிறீங்களோ, அது போக இந்த பூமி விற்கிறது வாங்குறது, பில்டர் சம்பந்தப்பட்டது இந்த மாதிரி விஷயத்தில் இருக்கிறீங்களோ, உணவுத்துறையில் இருக்கிறீங்களோ, யார் யாரு ஸ்கூல் காலேஜ் சம்பந்தப்பட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய விடிவு காலம் வந்தாச்சு.
அப்போ வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். அது போக கவர்மெண்ட் மூலியமாக அவங்களுக்கு வேலையில உயர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. அப்போ உங்களுடைய அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை கொடுக்காமல் இந்த பீரியட்ல நிஜமாக கண்டிப்பாக அது நடக்கும். போங்க சார், எங்களுக்கு எங்கேங்க சார் கிடைக்குது, எங்களுக்கு கிடைக்க வேண்டியது வேற உங்களுக்கு போயிருச்சு, எங்களுக்கு எங்கே கிடைக்குது, நாங்க எதிர்பார்த்து எதிர்பார்த்து எங்களுக்கு ஏமாற்றமானதான் மிச்சம், எங்களுக்கெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது சார் அப்படின்னு உங்க மனசுல நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. அப்படி நினைக்காதீங்க. கண்டிப்பாக இந்த பீரியட்ல சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது. அது போக அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. அது போக அந்த சுக்கிர பகவானும் அந்த புதன் பகவானும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கறாங்க, தொழில் ஸ்தானத்தை பார்க்கறாங்க. அந்த தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக நீங்க வேலையில உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அது போக பிஸ்னஸ் ரூபத்துல நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க, பிஸ்னஸ் செய்ய முடியாத சூழ்நிலை வந்துட்டு இருக்குது, போட்ட முதல முட்டு வலியை எடுக்க முடியல, நம்ம அந்த பிஸ்னஸை ரன் பண்றதுக்கு இன்னும் பணம் தேவைப்படுது, இன்னொரு நண்பர்கிட்ட கேட்டுக்கிறோம், அவரு கொடுக்குறோன்னு சொன்னவர் கொடுக்கல, நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற குழப்பத்தில் இருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு யாராவது ஒருத்தர் மூலியமாக பணம் கிடைக்கும். இல்லை நீங்க கேட்ட இடத்துலயே பணம் கிடைக்கும். அந்த பிஸ்னஸையும் ரன் பண்ணுவீங்க. அந்த பிஸ்னஸ் மூலியமாக ஒரு ஆர்டரை முடிச்சு கொடுத்துருக்கிறீங்க, உங்களுக்கு பணம் வரணும், கண்டிப்பாக இன்னைக்கு வரைக்கும் வரல, அவங்க என்னை ஏமாத்திடுவாங்களோ அப்படிங்கிற பயம், குழப்பத்தில் இருக்கிறீங்க. அந்த குழப்பங்கள் இனிமேல் வேண்டாம். உங்களை அவர்கள் ஏமாத்த மாட்டாங்க. அப்ப அந்த பணம் வரக்கூடிய வழிகள் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அந்த பணமும் கண்டிப்பாக வந்து சேரும். மீனராசிக்காரங்களே, நீங்க பயப்பட வேண்டாம், நீங்க குழப்பம் அடைய வேண்டாம். இந்த ஏழரை சனி காலகட்டத்துல உங்களை எதையுமே நம்பருக்கு விடாது. ரெண்டு மனசத்தான் இருக்கும். இது நடக்குமா நடக்காதா, ஆகுமா ஆகாதா இப்படிங்கிற குழப்பத்தில் இருப்பீங்க. அந்த குழப்பமே வேண்டாம். இப்போ கண்டிப்பாக உங்களுடைய பிஸ்னஸோ உங்களுடைய வேலையோ இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். உங்களுக்கு பணம் நிலுவையில் இருந்தால், அதை நீங்க எதிர்பார்த்தால், இதற்கு முன்னாடி வராமல் இருந்தால் இந்த பீரியட்ல கண்டிப்பாக வரும். இது போக நிறைய பேர் வந்து இப்போ காலேஜில் வேலைக்கு இருக்கிறீங்க, பேங்க்ல வேலைக்கு இருக்கிறீங்க, ஒரு சட்டம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறீங்க. இந்த மாதிரி விஷயத்துல இருக்கும்போது ஏதாவது ஒன்று படிச்சு இன்னும் நம்ம கொஞ்சம் மேலே போகலாமா அப்படின்னு நினைக்கிறீங்க. அவங்களுக்கு கடந்த காலங்களில் எல்லாமே எல்லாமே தடுங்கலாச்சு. இந்த பீரியட்ல கண்டிப்பாக தடையாகாது, நீங்க தாராளமாக படிக்கலாம். அது போக இப்போ வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த குரூப் ஏ எக்ஸாம் எழுதலாமா, டிஎன்பிஎஸ்சி எழுதலாமா, இந்த பேங்க் சம்பந்தப்பட்ட எக்ஸாம் எழுதலாமா, இப்படிப்பட்ட எண்ணங்கள் வந்துட்டு இருக்குது. அவங்களும் இப்போ நீங்கள் வேலைக்கு போறவங்களாக இருந்தாலும் இல்லை படிச்சுட்டு நீங்கள் அடுத்தது இந்த விஷயம் பண்ணலாமா அப்படின்னு நினைத்தாலும் இந்த மாதிரியான எக்ஸாம் எழுதுங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். எனக்கு எங்கே சார் ஏழரை சனி நடக்குது, இந்த ஏழரை சனி நான் எது செஞ்சாலும் எனக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, எது செஞ்சாலும் எனக்கு அறகுறையாகவே இருக்குது, எதுவுமே திருப்தியாக முடியவே இல்லை, நான் இப்போ மட்டும் எழுதுனா எப்படி சார் நான் நல்லா இருப்பேனா, நான் பாஸ் பண்ணுவேனா, நான் நல்ல பொசிஷனுக்கு வருவேனா, இப்படிப்பட்ட கேள்வி நீங்கள் கேட்குறீங்க. கண்டிப்பாக நீங்கள் இப்போ முயற்சி பண்ணி நீங்கள் எடுத்துக்கிட்ட காரியத்தில் கண்டிப்பாக சக்சஸ் பண்ணுவீங்க. மீனராசிக்காரங்களே, உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக வீணாகாது. நீங்க இந்த பீரியட்ல செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, ஸ்ரீ ரங்க ரங்கநாதர் திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுபோக உங்களுடைய ராசிநாதன் குரு பகவானையும் கும்பிட்டு வாங்க. அப்படி கும்பிட்டு வரும்போது உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய பிணிப்பீடைகள், உங்களுடைய தரித்திரம் இது எல்லாமே குறையும். உங்களை வந்து வாழ்க்கையில நீங்க வந்து முன்னேறக்கூடாது, நீங்க அழிஞ்சு போகணும், நீங்க எந்த ரூபத்திலையும் தலையெடுத்து சம்பாரிச்சு சாதிச்சு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடாது, அப்படியே மெல்ல மெல்லமா அழிஞ்சிட்டு கீழே வரணும், இவங்க எப்படி இருந்தாலும் என்கிட்ட வந்தே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முன்னால் நீங்கள் அந்த இடத்துல நம்பர் 1ஆக கண்டிப்பாக வருவீங்க. அப்போ உங்களுடைய லட்சியம் நிறைவேறும், உங்களுடைய எண்ணம் நிறைவேறும், நீங்க எடுத்துக்கிட்ட விஷயத்துல சக்சஸ் பண்ணுவீங்க. இந்த பீரியட்ல யாருக்கும் ஜாமீன் போட வேண்டாம். உங்ககிட்ட பணம் இருந்தா யாருக்கும் கொடுக்க வேண்டாம், யாருக்கும் உதவி செய்யக்கூடிய நோக்கத்தில் போக வேண்டாம். அப்படி உதவி செய்யறதுக்கு போனீங்கன்னா நீங்க செஞ்ச அந்த உதவி உங்களுக்கு ரிவேர்ஸ் ஆகும். அப்ப இதனால கொஞ்சம் கஷ்டங்களும் பிரச்சனைகளையும் நீங்க சந்திப்பீங்க. அப்ப அந்த வழியில போகாதீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போக நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்றது என்னன்னா, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை கண்டிப்பா நீங்க பாருங்க. அதுதான் உங்களுடைய தலையெழுத்து, உங்களுடைய விதி பயணத்தை அதுதான் நிர்ணயம் பண்ணும். அப்படி பார்க்கணும்னு நினைச்சால் உங்க தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட பாருங்க. அப்படி இல்லைன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.